அல்லாஹ் ரபுல் ஆலமின் வட்டியை அழிக்கிறான் சதக்காவை அல்லாஹ் வளர்க்கிறான் வட்டி எந்த செல்வத்தில் சேருகிறதோ அது உயர்வது போல் இருந்தாலும் அதை அல்லாஹ் அழித்து விடுவார் ஒரு நாள் சதக்கா அல்லாவிற்காக கொடுக்கப்பட்டு சமூக நலனுக்காக ஒருவர் தன் அல்லா வழங்கிய செல்வத்தில் இருந்து பகிர்ந்தளிக்கும் போது அல்லா அதை வளர்க்கிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு பேரித்தம்பலத்துடைய பலத்துடைய அளவிலேயும் அவர் கஷ்டப்பட்டு சேகரித்த செல்வத்தில் ஒரு அல்லாவுடைய பாதையில் ஒரு பேருத்தம்பலத்தை சதக்கா செய்கிறார் அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தில் வாங்குவான் எப்படி நீங்கள் ஒரு குதிரை குட்டி ஈன்ற வளர்ப்பீர்களோ அது போன்று அல்லாஹ் வளர்த்து உஹதுடைய மலையளவு கூலியாக நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு அதை தருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யுர்பி ஸதகா அல்லாஹ் ஸதகாவை வளர்க்கிறான் கொடுங்கள் அல்லாஹ் கொடுப்பான் அன்ஃபிக் உன்ஃபிக் அலைக இது இஸ்லாமுடைய நீதி அது உன் செல்வம் பெருக வேண்டும் என்றால் உன் வாழ்வாதாரம் மேன்மையாக வேண்டும் என்றால் அல்ல உன்னுடைய செல்வத்தில் வழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அல்லா கொடுத்ததை கொடு அல்லாஹ் அதை அதிகப்படுத்துவான் அதிகப்படுத்துவான் கொடுக்கப்பட்ட எதுவும் குறையாது அது அதிகப்படுத்தி இருக்கும் அதுதான் அல்லாஹ் ரப்பு அமைத்த இந்த மார்க்கத்துடைய நியதி அல்லாஹ் ரப்பு மேலும் சொல்கிறான் யார் இன்னல் அமனு வாமிலு சாலிஹாத்தி ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்து தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹத்திலே கூலிகள் உண்டு அவர்கள் எதை குறித்தும் வேண்டாம் எதை குறித்தும் கவலை கொள்ள வேண்டாம் மீண்டும் அல்லாஹ் கொண்டு வட்டி அளிப்பதற்கு இரண்டு ஆயுதத்தை ஒரு சமூகம் எடுத்தால் போதும் அந்த ஊரில் இருந்து அந்த தெருவில் இருந்து அந்த குடும்பத்தில் இருந்து அந்த சமூக சூழலில் இருந்து வட்டி நீக்கிவிடலாம் அந்த இரண்டையும் அல்லாஹ் வட்டிக்கு இடையிலே இணைக்கிறான் ஒன்று சதகா ஒன்று ஜகாத் ஜகாத் என்றால் என்ன சமூகத்தில் வாழக்கூடிய பலருக்கு ஜக்காத் என்றால் என்னவென்று தெரியாது முதல் எப்படி ஜக்காத்தை கணக்கிட வேண்டும் என்று கூட தெரியாது அவர்களுக்கு எந்த செல்வத்தில் இருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற கல்வி கூட அவர்களுக்கு கிடையாது ஏதோ இரண்டரை சதவீதம் ஏதோ ஒரு செல்வத்திலிருந்து பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கா ரெண்டரை பர்சன்ட் எடுத்து வருஷத்துக்கு கொடுத்துருவோம் இதுதான் அவர்களுக்கு உள்ள பலருடைய அறிவு இல்ல மர்ஷல்லா அல்ல பாதுகாத்தவர்களை தவிர முறையான முறையில் சமூகத்திலே செல்வம் உள்ளவர்கள் ஏராளம் ஏராளம் முறையான முறையில் கணக்கிடப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தால் வாழக்கூடிய ஊரிலேயோ செல்வந்தவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்திலேயோ முறையாக முறையான முறையில் கணக்கிடப்பட்டு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சமூகத்தில் தன்னுடைய உடலை அடகு வைத்து வட்டி வாங்கக்கூடிய பெண்கள் உருவாகி இருக்க மாட்டார்கள் இந்த சமூகத்தில் வட்டிக்காக மரணித்த ஒரு ஏழை இருந்திருக்க மாட்டார் இந்த சமூகத்தில் தன்னுடைய அடிப்படை வசதிக்காக ரெண்டு மூணு கந்து வட்டி என்ற நிலைக்கு போகக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள் இது செல்வந்தவர்களுடைய பிழை மட்டுமல்ல அதற்குரிய ஒரு கணக்கீட்டை அமைக்காமல் அதற்கான முறையை அமைத்து அந்த முறைப்படி ஏழைகளை கணக்கிட்டு